ஏங்க, நிக்கிறது, நடக்கிறது, ஓடுறது, பாடுறதுன்னு அம்புட்டையும் கொண்டு வந்து நீங்க கேட்ட மாதிரி உங்க இலையில ரொப்பியாச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? ஆமா மாப்பிள்ள, ஆமா. உங்களுக்காக எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க. ம். அடியே நிம்மி, மாப்பிளைக்கு இந்த அவிச்ச முட்டையை வைடி. இம்மா, அந்த இலையில இருக்கே. இருக்கட்டும்டி, ரெண்டு சேர்த்து வை. ஆ, சரி கொடு. நீ இந்தாங்க, அவிச்ச முட்டை வச்சுக்கோங்க. ஆ ஆ. விருந்தெல்லாம் நல்லா தடபுடலாக தான் பண்ணியிருக்காங்க ஆத்தாலும் மகளும். இருந்தாலும் நம்ம சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணணும். சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டு கிளம்புடா கோபாலு. என்ன மாப்பிள்ள, சாப்பிட சொன்னா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? சாப்பாட்டுல ஏதாவது குறை இருந்தா சொல்லி கொடுங்க. என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுத்துட்றேன். இன்னைக்கு விருந்து உங்க இஷ்டம் தான். அதெல்லாம் ஒண்ணுமில்ல, சீக்கிரம் கிளம்பணும். நிம்மி, உன்னோட பொட்டி படுக்கையில எடுத்து வச்சுக்கிட்டியா? ஆமா, பொறுமையா போலாமே, இப்ப என்ன அவசரம்? இன்னும் எத்தனை நாள் இங்க விட்டு வச்சாலும் இவளுக்கு வர மனசு வராது. இவளை யாரை கூப்பிட்டா? எடுத்து வச்சியானா பணத்தை எடுத்து வச்சியான்னு அர்த்தம். அது புரியாம கிறுக்கி. என்ன பண்றது? இல்ல நிம்மி, பிசினஸ் விஷயமா நாலு பேர் வர சொல்லியிருக்கேன். கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு. சட்டுப்புட்டுன்னு கிளம்பு, அப்பதான் சரிப்பட்டு வரும். இம்மா, அப்ப நான் கிளம்பட்டுமாம்மா? இது என்னடி கேள்வி? உன் புருஷன் உன்னை கூப்பிட்டா நீ உன் புருஷன் வீட்டுக்கு போக வேண்டியதானே? என்கிட்ட என்ன கேட்கற கேள்வி? கூறு கெட்டவளே. பா, முதல்ல போய் கிளம்பு. அதுக்கு முன்னாடி உனக்கும் சோத்த போடுறேன், நல்லா எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பு. ஆ, சரிம்மா. இப்படி உன்னை விட்டுட்டு இருக்க மனசு இல்லாம 5 நாள் கூட இல்ல, முழுசா ஒரு வாரம் கூட ஆகல. அதுக்குள்ள உன்னை பார்க்க சிட்டா பறந்து வந்து உன்னை கையோட அழைச்சிட்டு போகணும்னு நிக்கிறாரு பத்தியா? இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி, கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம்மா, சரி அதான் சொன்னேன். அப்புறம் நீ தூக்கில் ஊத்தி எடுத்துட்டு போவ, மீன் குழம்பு அம்மா வைக்க சொல்லியிருக்கேன். அதையும் ஒரு தூக்கில் தூக்கி வைக்கிறேன். அதையும் எடுத்துட்டு போய் ஒரு வாரத்துக்கு நல்லா வச்சு வச்சு சாப்பிடு. மாப்பிள்ளைக்கு போடுடி. ஆ சரிம்மா. ஆ உட்காரு. ஓ அன்னிக்காரிங்களை வர சொல்லி உனக்கு சோறு போட சொல்றேன். ம். ஏக்கா, சட்டு புட்டுன்னு மீனை கையில கொடுங்க. எம்புட்டு நேரம் தான் பார்த்துக்கிட்டே இருக்குது. எடுத்து வாயில வச்சாதானே தெரியும் ருசி எப்படி இருக்குன்னு. ஆ ஆ, தரேன்டி தரேன்டி. ஏண்டி, சோறு வேணா போட்டுமா? அப்படியே இங்கே உட்காந்து சாப்பிடுறியா? ஏக்கா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நல்லா தலை வாழை இலையா போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஒரு விருந்தா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். இம்புட்டும் செஞ்சு சும்மா தனியா உட்காந்து சாப்பிடுறதா? வாங்க, ரெண்டு பேரும் கூட்டா உட்காந்து இலைய போட்டு சாப்பிட்டுருவோம். ஆ ஆ, முதல்ல மாப்பிள்ளை சாப்பிட்டோம், அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆ சரி சரி. என்னது இது? கிழவி யாரில் கேட்ச பிடிச்சிருச்சு மீனை? ஏட்டி, மீனை சூடா பொரிச்சு எடுத்துட்டு வானா. இங்க அக்காலும் தங்கச்சி கூட்டு சேர்ந்து தின்னுட்டு இருக்கீங்களோ? இல்லத்த, சும்மா ருசி பார்க்கலான்னு. ஆ பாப்பீங்க பாப்பீங்க. ஊரா விட்டு நெய் என் பொண்டாட்டி கையா நானா அந்த கதையால இருக்கு. யாருக்கு வாங்கின மீனை யார் சாப்பிடுறது? அதுக்கு ஒரு தகுதி வேணாம். ஏன் மீன் சாப்பிட வாய் இருந்தா பத்தாதா? அதுக்கு ஏதாவது பட்டப்படிப்பு இருக்கா என்ன? உனக்கு இந்த வாய் தான் வினையே. பா, போய் உன் நாத்தனாருக்கு பரிமாறு பா. நாத்து கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேனா? ஆ, ஆ, அவ புருஷன் அவளை விட்டுட்டுலாம் போக மாட்டாராம். உடனே கூட்டிட்டு போகணுமா. அதனால சட்டு புட்டுன்னு சோத்த ஈன்ட்டாரு. போய் போடு. உன்ன மாதிரி நினைச்சியா? அவங்களாம் இணை பிரியாத ஜோடிகள். எப்போதுமே பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடியாக தான் இருப்பாங்க. பாத்தியா, என் பொண்ணு வந்து முழுசா ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளே என் மாப்பிள்ளையால பார்க்காம இருக்க முடியல. அதான் வந்து கூட்டிட்டு போறாரு.
நீ எல்லாம் போனானா என் பையன் அப்பாடா தொல்லை ஒளிஞ்சிச்சுன்னு நிம்மதியா இருப்பான். ஆனா அந்த நல்லதெல்லாம் இங்க நடக்க மாட்டேங்குது. ச்சே.
கிளவி இரு இரு, உனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டியும் முதலுமா ஏதாவது நடக்க தான் போகுது.
சீக்கிரம் வாங்க, நான் போய் மாப்பிள்ளைக்கு இந்த மீனை வைக்கேன்.
அடி, அத்தை வந்துட்டு போனது ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இல்ல. எனக்கு ஒன்றும் மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இல்ல, ஏதோ புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. என்னமாப்பா. அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். என்னடி, எப்போதுமே நாத்து வந்தா மாச கணக்குல டேரா போடும், இன்னைக்கு என்ன நாளே நாள்ல வந்து அந்த மனுஷன் கூட்டிட்டு போறாரு? அதான் எனக்கு ஒன்றும் புரியலடி. நானும் அதெல்லாம் யோசிச்சேன். சரி, வாழ போற பிள்ளை நல்லபடியா போய் வாழட்டும், எதுக்கு அதெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டுன்னு விட்டுட்டேன். இல்லக்கா, இதுல ஏதோ வில்லங்க இருக்கு. ஆத்தாளு மகளும் ஏதோ பண்றாங்க, எனக்கு தான் என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கொஞ்ச நாளாவே நானும் பார்க்கேன். அவ அவர்கிட்ட ஃபோன் பேசணும்னா தனியா எடுத்துட்டு போய் பேசுறா. ஒன்றும் சரியா படல. ஏண்டி, புருஷன் பொண்டாட்டின்னா அப்படிதாண்டி. அத்தை தான் சொன்னாங்கல்ல, உன்ன மாதிரி அந்த மனுஷன் இல்லையா. இப்போ நிம்மிய நல்லா பாத்துக்கிறாரா, அவளை விட்டுட்டு இருக்கவே மாட்டேங்கிறாரா. அதனால கொஞ்சம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு வா. அத்தை சோறை போட்டிருப்பாங்க, நம்ம கூட மாட நின்று பரிமாறுவோம். ம், போங்க வாரேன். என்னவா இருக்கும்?
அடி சீக்கிரம் வாங்க டி.
கிளவி வேற ஒரு பக்கம்.
மாப்பிள்ள, உங்களுக்கு இன்னும் ரெண்டு மீன் வைக்கிட்டா? எத்த போதும் தான் போதும். ஏம்மா எனக்கு வைமா, நான் சாப்பிட்றேன். சோத்து முட்டை சோத்து முட்டை எப்ப பாரு தின்னுக்கிட்டு. நம்மளே பணத்தை எடுத்துக்கிட்டு எப்படா வீடு போய் சேருவோன்னு இருக்கேன். யாரு கண்ணிலையும் சிக்காம இவன் அண்ணங்காரன்ட்ட மாட்டினோம் சங்கு தான். அது தெரியுது அந்த குமுட்டைக்கு. அதை வை இதை வைன்னு தின்னுக்கிட்டே இருக்கு. நிம்மி போதும், சாப்பிட்டுட்டு கிளம்பு. ஏன் மாமா, நான் இன்னும் கொஞ்சம் சாப்பிடக்கூடாதா? உங்க வீட்டுக்கு போனா உங்க அம்மா என்னதான் செய்றாங்க? எப்ப பாரு ரசம் துவையல். இதை தாண்டி உங்களுக்கு என்னதான் செய்ய தெரியும்? எங்க வீட்டுல இப்படி நல்லா சமைச்சு போடுறப்ப நான் உட்காந்து சாப்பிட தானே செய்வேன். அடி நான் அதுக்கு சொல்லல, உன் அண்ணங்காரங்க வரத்துக்குள்ள நம்ம கிளம்பணும்ல, இல்லைன்னா மாட்டிக்கோம்ல. ஐயா ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல மாப்பிள்ள. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரியவன் தான் இப்ப வருவான், சின்னவெல்லாம் வரமாட்டான். நிம்மி ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டா. இருந்தாலும் அத்தை கொஞ்சம் சூதானமா இருக்கணும். சட்டுப்பட்டு நாங்க கிளம்புறோம். ஆமாம்மா, என் வீட்டுக்காரர் சொல்றதும் சரிதான். உன் மருமகள்கிட்ட தப்பிச்சு போறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. ஆ, பேசுனதெல்லாம் போதும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் ம், அங்க பாரு டீ.
ஏக்கா என்னது இது? நம்ம வந்தாலும் சட்டை போட்டு நல்லா பேச்சு நிறுத்திட்டு கப்பு சிப்புன்னு ஆயிடுச்சுங்க. என்னமோ நடக்குது அங்க பாத்தீங்களா? நாத்து நாத்து புருஷன் மூஞ்சியும் ஏதோ எருமச்சாணியை மிதிச்ச கணக்கால இருக்கு. அதாண்டி எனக்கு ஒண்ணும் புரியல. ஏதோ தகுடு தத்தம் பண்றாங்கன்னு நினைக்கேன். என்னன்னு தெரியாம நம்மளும் ஒண்ணும் பண்ண முடியாதே. சரி விடு பாப்போம்.
அம்மா, நம்ம பேசுனது ஒருவேளை கேட்டிருப்பாங்களோ? ஏய், நம்ம மொட்டையா தானே பேசணும். மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடவா முடியும்? போட்டா தான் நம்ம ஒத்துக்குவா போறோம். விடு விடு, நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்ன நாத்து?
அண்ணி, அது வந்து என்னடி நாத்து கீத்துங்கிற? மரியாதையா கூப்பிடு. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கா, நிம்மதியா சாப்பிட விடுங்க. சும்மா வந்து கண்ணு வச்சுக்கிட்டு போங்க ரெண்டு பேரும் உள்ள.
நீங்க தானே வந்து பரிமாற சொன்னீங்க.
ஆ ஆ, அது நான் தான் அப்படி சொன்னேன். இப்போ நான் தான் சொல்கிறேன், அதெல்லாம் பரிமாறிக்கலாம். நான் இருக்கேன்ல, நான் பார்த்து பரிமாறிக்கிறேன். போங்க உள்ள போய் என் பிள்ளைக்கு மீன் குழம்பு ஊற்றி தூக்குச்சட்டியில் வைங்க, வந்து எடுத்துக்குவோம்.
ஆ சரித்த, அப்படியே வாட்டி போவோம். அக்கா ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு. இம்புட்டு நேரம் கிச்சன்ல இருந்த நம்மள வா வான்னு கூப்பிட்டுச்சு. இப்ப வந்து நம்மள ஏதோ பேசுறதுக்கு உள்ள போ போங்குது.
என்னமோ பண்ணிட்டு போட்டோம், நீ வா உள்ள.
ம் ம். எப்பா கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். இவங்கெல்லாம் என்ன மாப்பிள்ள, நீங்க பேசாம சாப்பிடுங்க. ஆமா மாமா, எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சீக்கிரம் சாப்பிடுங்க, இடத்த காலி பண்ணுவோம். ம் ம். ஆமா ஆமா, சரியா சொன்னேன். ஆளுக்கு ஒரு வாயை சாப்பிட்டுட்டு பணத்தை எடுத்துட்டு கிளம்புவோம். மாப்பிள்ள சீக்கிரம் பொழப்பத்தனம் பண்ணி முன்னேறுங்க, அப்பதான் நகையை திருப்பி வைக்க முடியும். ஆ சரி அத்தை, கூடிய சீக்கிரம் எண்ணி ஒரே மாசத்துல உங்க பணத்தை வைக்க. ஆ சரி மாப்பிள்ள, சந்தோஷம். நீங்களும் என் பொண்ணும் நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போவோமா? அடி போவோமாண்ணா, உங்க அம்மா இன்னும் ரூபா கொடுக்கலடி. கொடுத்தாங்களா இல்லையா? ஓஹோ, விருந்து சோத்தை போட்டு வெறுங்கையோட அனுப்பலான்னு பார்த்துட்டாங்களோ? மாமா அப்பெல்லாம் இருக்காது மாமா. மாமா எப்ப பாரு பணம் பணம் மாமா. அப்ப நீங்க என்ன கூட்டிட்டு போக வரலையா? அட கோபாலு, இது நீ யோசிக்க வேண்டிய நேரம். இவளை கைக்குள்ள வச்சுக்கிட்டாதான் பணத்தை வாங்கிட்டு பத்திரமா வீடு போய் சேர முடியும். அட நிம்மி, அட நிம்மிமா சொல்லுங்க. ஏமா பணம் எதுக்கு? ஒன்ன நல்லா வச்சு வாழ வைக்க தானே. உன் முகம் வாடி என்ன இந்த மாமனால தாங்க முடியுமா சொல்லு? அத்தை இன்னும் ரூபா ஒன்றும் தரலையேன்னு கேட்டேன். எல்லாம் அம்மா தரும். ம் தந்தா சரிதான். மாப்பிள்ள அத்தை, இந்தாங்க, நீங்க கேட்ட 5 லட்ச ரூபா. நல்லா பணப்பத்தனம் பண்ணி முன்னேறி வாங்க. அம்மா நான் சொன்னேன்ல அம்மா பணம் தருவாங்கன்னு. ஆ, ஆ. இப்படி கேட்க கேட்க கொடுக்க ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்கப்ப கோபாலு உனக்கு என்னடா கவலை? பூந்து விளையாடு. பிடிச்சதும் பிடிச்ச நல்லா குதிரை கொம்பா தான் பிடிச்சிருக்க. கேட்டவொடனே 5 லட்சம் வந்திருக்கே. மாசம் மாசம் இப்படியே ஓட்டிட வேண்டியதான். மாப்பிள்ள என்னது மாசம் மாசங்கிற மாதிரி இருக்கு? ஒண்ணும் இல்ல, அடுத்த மாசமே இந்த 5 லட்ச ரூபாயும் உங்க கையில கொடுக்குறேன், சரியா? ஆ, சரி மாப்பிள்ள சரி. பார்த்து சூதானமா பொழப்பத்தனம் பண்ணுங்க. நானே நகையை வச்சு தான் பணம் கொடுத்துருக்கேன். நீங்க ரூபா கொடுத்தா தான் திருப்பி வைக்க முடியும். இல்ல நானும் ஒரு பெரிய 9 மூளை மாட்டிக்குவேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நிம்மி இந்த ரூபாவை எடுத்து உள்ள வை. சரிங்க, நான் முன்ன போறேன், சீக்கிரம் வா. உங்க அண்ணனுக்கு வரதுக்கு முன்ன வீட்டை காலி பண்ணுவோம். அடி பணத்தை கொஞ்சம் பத்திரமா உள்ளார வை. போற வழியில எதுவும் திருடங்க அடிச்சிட போறான். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆ ஆ. அடி வாடி கிளம்புவோம். அம்மா செத்த இருங்க மாமா, அம்மா மீன் குழம்பு ஊத்தி தரேன் இருக்கு, எடுத்துட்டு போவோம். அடி இப்போ உனக்கு மீன் குழம்பா முக்கியம்? அவன் 5 லட்சம் பணத்தை எடுத்துட்டு எப்படி நேக்கா நழுவுறதுன்னு பாக்கறத விட்டுட்டு மீன் குழம்பு கருவாட்டு குழம்புன்னு இன்னும் திண்ணி பண்டாரமாவே சுத்திட்டு இருப்பியோ? என்ன மாமா வயிறீங்க? அப்புறம் உனக்கு கொஞ்சம் வாங்கல, சட்டு புட்டுன்னு வாடி, உங்க அண்ணங்க வரத்துக்குள்ள போவான். ஏமா சீக்கிரம் வா, சீக்கிரம் வர சொல்லு, சீக்கிரம் வர சொல்லு. வந்துட்டேன் வந்துட்டேன் இரு. ஏமா ஆக்கிற குழம்பு ஊத்தி தர உன் மருமகளுக்கு இம்புட்டு நேரமா? இல்லடி, நல்லா துண்டு பீஸா எடுத்து போட்டு வரணும்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆ சரி சரி குடு. சலிச்சுக்காதடி, நல்லா சந்தோஷமா பா, அப்பதான் புருஷன் வீடு நல்லா இருக்கும். சரி சரி சலிச்சுக்கல. உன் மகன் வரத்துக்குள்ள கிளம்பணும்ல, இல்லைன்னா எங்கள்கிட்ட துருவி துருவி கேள்வி கேட்டு அவனே போட்டு வாங்கி விடுவான். ஆ ஆ, ஆமா ஆமா, சீக்கிரம் கிளம்புங்க. அவன் இப்ப வரமாட்டான், இருந்தாலும் பார்த்து சூதானமா கிளம்புங்க. ஆ ஐயோ வசமா சிக்கிட்டான். அடடே மாப்பிள்ளை எப்ப வந்தீங்க? எல்லாம் உன்னால தாண்டி. நான் தான் முன்னமே போலாம் போலான்னு இல்ல, நீதான் மீன் குழம்பு கருவாட்டு குழம்புன்னு என்னென்னமோ கதை விட்டுட்டு இருந்தேன். திண்ணி பண்டாரம் சரியான சோத்து முட்டையை கட்டி வச்சுட்டாங்க என் தலையில. ச்சே மாப்பிள்ளை உங்களை தான். எப்போ வந்தீங்க? இப்பதான் மச்சான் இப்பதான். என்ன பொட்டியோட வாசல்ல வந்து நிக்கிறிய? மச்சான் காலையிலே வந்துட்டேன், சாப்பிட்டாச்சு, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் கிளம்புறேன். என்ன மாப்பிள்ளை வந்தா ஒரு நாள் கூட தங்காம போனா எப்படி? இருங்க நாளை கூட போய்க்கலாம். ஐயோ இவன் கூட ஒரு நாள் இருந்தாங்கன்னா நோண்டி நொங்கு எடுத்துருவான். எப்படியாவது கிளம்பிடுடா கோபாலு. ஏன் மச்சான் ஒரு முக்கியமான சோழி இருக்கு, கூட்டாளி எல்லாம் வர சொல்லியிருக்கேன், போனாதான் வேலை நடக்கும். அப்படியா?
உங்க கூட 2-3 நாள் இருக்கலான்னு பார்த்தேன். என் தங்கச்சியும் வேற உங்களோட கிளம்புறா போலயே. அவ கூட அப்பப்போ உரண்டெழுத்தா தான் எனக்கு தூக்கமே வரும். என்ன நிம்மி, நீயும் கிளம்பிட்டியா? ஆ ஆமாண்ணே ஆமாம். எதுக்கு இப்போ 3 பேரும் வேர்க்க விறுவிறுக்க நிற்கிறீங்க? மூஞ்செல்லாம் வேற பேய் அடைச்ச மாதிரி இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லைப்பா, உள்ள ஒரே புழுக்கம் அதான். அம்மா இந்த மாசத்துல ஏதுமா புழுக்கம்? பனி கொட்ட கொட்ட கொட்டுது. இல்லைண்ணே கொஞ்சம் புழுக்கமாக தான் இருந்துச்சு. அடுப்பங்கரையிலேருந்து வந்தோமா அதான். நீங்கள் அடுப்பங்கரையிலேருந்து வந்தீங்க சரி. மாப்பிள்ளை எதுக்கு இப்படி இருக்காரு? இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம் கொத்த மாட்டி விடுவோம், தப்பிச்சிருடா. என்ன மாப்பிள்ளை என்னாச்சு? அது வேற ஒன்றும் இல்லை மச்சான், அதான் சொன்னல கூட்டாளிக்கு வரேனாங்க, லேட் ஆகிடும் அதான், வேற ஒன்றும் இல்லை. சரி அப்போ கிளம்பி ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறீங்க. சரி சரி பார்த்து போயிட்டு வாங்க. அப்பாடா தப்பிச்சோம். ஆமாம்மா போன உசுறு இப்போதான் வந்திருக்கு. சரி அப்போ வரேன் மச்சான். ஆ டீ பேசாம வந்து சேரு, மூஞ்சி எப்படி சிரிச்ச மணிக்கே வச்சுக்க, அப்பதான் கொண்டனுக்கு சந்தேகம் வராது. ஆ சரி மாமா, அண்ணா வாரேன். ஆ வா வா. என்ன இவ நம்மள்ட்ட உரண்டு எடுப்பா, இன்னைக்கு ஒண்ணுமே பேசாம சிரிச்சு மூஞ்சா போறா. இவ இப்படி போக மாட்டாளே. ஏம்மா என்ன ஆச்சுமா? என்னையா கேக்குற? ஆமாம்மா உங்களை தான் கேட்குறேன். இவன் எப்போதும் வந்தானா நல்லா ஒம்புடுத்துக்கிட்டு என்ன அதட்டி பேசிக்கிட்டு தானே இருப்பா, இன்னைக்கு என்ன ஒன்றும் பேசாம போறா? அது வந்து அவள் மற்ற நேரத்தில் அப்படி இப்படி இருக்கலாம், புருஷன் முன்னாடி எப்படிலாம் இருந்தால் நல்லாவா இருக்கும். சரி சரி போ, உள்ளே போய் மோர் தண்ணி ஏதாவது குடி, கலப்பா இருப்ப. ஆ சரிம்மா. அப்பாடா ஒரு வழியாக பொண்ணு மாப்பிள்ளையே அனுப்பிச்சு வச்சாச்சு, கேட்ட மாதிரி பணத்தையும் கொடுத்தாச்சு. இனிமேல் பார்த்து பொழைச்சிக்கிட்டா சரி. ஒரு மாசத்துல நகையை திருப்பி வச்சாதான் எனக்கு முழுசு திருப்தி ஆகும். அட மாரியாத்தா, நீ தான் கூடவே இருந்து காப்பாற்றணும்.